முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறியில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே.
இன்னைக்கு மதுரை மாநாட்டுக்கு வந்திருக்கோம். murugar மாநாட்டுக்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். நாங்கள் கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் வந்து லாக் ஆகிட்டோம். போக முடியல, வர முடியல. சூப்பரான ஏற்பாடு. இதுவரையும் வரலாற்றில் வந்து யாரும் செய்திராத ஒரு மாநாடு. அவ்வளோ அருமையான அல்டிமேட்டான மாநாடு. நீங்கள் வேணும்னா டிவியில் லைவாக பாருங்கள். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட எங்கேயும் போக முடியல. இங்கெல்லாம் வாகனங்கள் பாருங்கள், எல்லாம் ஸ்டாக் ஆகி நிற்கிது. கிட்டத்தட்ட இதுவரையிலும் வரலாறு இல்லைங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ கிலோமீட்டர் நடந்துட்டு போயிட்டுருக்காங்க எல்லாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்குது மாநாடு, பயங்கரமான மாநாடு. இன்னும் என்ட்ரன்ஸ் போக முடியலைங்க யார் கையிலையும். அவ்வளோ பாருங்கள், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கூட்டம் பாருங்க. Thank you France. முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழமுதிர் சோலை முருகனுக்கு,
அரோகரா. அரோகரா. அரோகரா.
திருத்தணி முருகனுக்கு,
அரோகரா. சுவாமிமலை
திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, சாமிமலை முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.
அரோகரா.
பாட்டாமத்துங்க ஜி, என்ன போட்டுக்கிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு.
கோஷம் போட்டுக்கிட்டு
சொல்லிக்கிட்டு லைவ்ல ஒவ்வொரு விஷயமும் கவனிக்கப்படும். என்ன ஜி?
அதெல்லாம் உண்மை. நெருங்கி வந்து விட்டோம்.
எடுத்துக்கிறேன். யாரு ஜி? லைவ்ல வர்றீங்க. சரிங்க ஜி, வாங்க. ஜி. யாரு? ஜி கோஷம் போடுங்க, எல்லாரும் கோஷம் போடுவாங்கல்ல.
வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு,
வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா. அரோகரா. அரோகரா.
பழனி முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு,
அரோகரா. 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 அரோகரா.
வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா,
அரோகரா. அரோகரா. வெற்றிவேல் முருகா,
வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா,
வேல் வேல் முருகா, அரோகரா.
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 அரோகரா! பாரத் மாதா கே! பாரத் மாதா கே! பாரத் மாதா கே! பாரத் மாதா கே! வந்தே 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 பாரத் மாதா கே!
மாதரம்! மாதரம்! மாதரம்!
பாரத் மாதா கே!
அரோகரா!
பறக்கட்ட படி பறக்கட்டு.
பறக்க பாடுங்க, அதுக்கடுத்து
நான் சொல்ல பாருங்க. பறக்கட்ட படி பறக்கட்டு.
பறக்கட்டும் கொடி பறக்கட்டும்.
காவி கொடி பறக்கட்டு. காவி கொடி பறக்கட்டு. காவி கொடி பறக்கட்டு.